சமீபத்தில் பெரும்பாலான ஓடிடி நிறுவனங்கள் கடுமையான சவால்களை எதிர்கொண்டு வருகின்றன. ஒரு திரைப்படத்தை வாங்கும்போது மிகப்பெரிய தொகையை ஒதுக்கினாலும் அந்த படம் எதிர்பார்த்த அளவிற்கு லாபத்தை தருகிறதா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது. இதன் காரணமாக பெரிய விலைக்கு திரைப்படங்களை வாங்குவதில் அவர்கள் பின்னடைவாக இருக்கின்றனர். இதேவேளை திரையரங்கு உரிமையாளர்களும் மற்றொரு பிரச்சனையுடன் போராடி வருகின்றனர். ஒரு படம் திரையிடப்பட்டு நான்கு வாரங்களில் ஓடிடியில் வெளியாகும் நிலைமை அவர்களின் வருமானத்துக்கு இடையூறாக இருக்கிறது. எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் நல்ல விமர்சனத்தை பெற்றால்தான் மக்கள் திரையரங்குகளுக்கு வருவார்கள். படத்தின் முதல் ஷோ முடிந்தவுடனே யூடியூப் சேனல்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் வைரலாக பரவுகின்றன. இதனால் படம் சுமார்தான் என்ற விமர்சனம் கிடைத்தால் மக்கள் நேரில் சென்று பார்க்காமல் நான்கு வாரங்களுக்கு பிறகு ஓடிடியில் பார்த்துக்கலாம் என்ற முடிவுக்கு வந்துவிடுகின்றனர். இதனால் திரையரங்குகளில் ஓடும் திரைப்படங்களுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. குறைந்த நாட்களில் ஓடிடியில் படம் வெளியாகும் சூழ்நிலை திரையரங்கு உரிமையாளர்களுக்கு பெரும் பிரச்சனையை உருவாக்கியுள்ளது. அவர்களும் இதற்கான தீர்வை தேடி வருகின்றனர். பாலிவுட் திரைப்படங்களை எடுத்துக்கொண்டால் அவை பொதுவாக எட்டு வாரங்களுக்கு பிறகுதான் ஓடிடியில் வெளியாகின்றன. தற்போது கமல் நடித்து வரும் ThugLife படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் ஒரு நூற்று இருபத்தைந்து கோடியில் வாங்கியுள்ளது. இந்த படம் எட்டு வாரங்கள் கழித்தே ஓடி டிடியில் வெளியாகும் என கூறப்படுகிறது. இது கமல் முன்னெடுத்து கொண்ட புதிய நடைமுறையாகும்.